கிளீன் பண்ணல, அப்படியே கேள்வி போட்டார். நேரத்துக்கு தண்ணி விடணும் காய்.
நேந்திரத்துக்கு இல்லை, மசாலா இல்லை, நேந்திரம் போலாமா?
ஆ சரி சார், மசாலா கூட நேரத்துக்கு அப்புறம் விட்டுக்கலாம்.
ஏன்?
மசாலா கூட நேரத்துக்கு அப்புறம் போட்டுக்கலாம்.
நம்ம இருக்கிற இடம் பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் புளியம்பட்டி சேவூரில் குட்டகம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வாழை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை தண்டு அடி ஊக்கத்துக்காகவும் சருகு நோய் பிரச்சனை கண்ட்ரோல் ஆகிறதுக்காகவும் காய் ஊக்கத்துக்காகவும் காய் கலர் வர்றதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் முறையில் ஊசி மூலியமாக மருந்து செலுத்திகிட்டு இருக்கோம். அதை வந்து மொதல் டோஸ் ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ இது வந்து ரெண்டாவது டோஸ். அதாவது போட வந்துட்டு இருக்க டைம்லேயும் கால் காய் இருக்கு இல்லைங்களா, காய் வந்து கால் வாசி வந்துட்டு இருக்க டைம்லேயும் வந்து நம்ம ஊசி போட்டிருக்கு. அதோட க்ரோத் வந்து அந்த விவசாயி வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ செகண்ட் டோஸ் கேட்டிருக்காங்க. செகண்ட் டோஸ் ஊசி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டோஸ் நம்ம போட்டு கொடுத்தோம். செகண்ட் டோஸ் அவங்களே போட்டுக்கிறேன்னு சொன்னாங்க, கொஞ்சம் காஸ்ட் கம்மியாகும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் மருந்து, ஊசிக்கு தேவையான ஊசி, இன்ஜெக்ஷன் பாட்டில் எல்லாமே செட்டாக அவங்களுக்கு ஒப்படைச்சாச்சு. டோட்டலாக ஆயிரத்தி நூறு வாழை, குண்டால் நேந்திரம் முந்நூறு ப்ளஸ் இந்த வாழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு, டோட்டலாக ஆயிரத்தி நூறு வாழைக்கு ஊசி இப்போ போடுறாங்க.